Hi friends, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் இன்றைக்கி டே வந்து அஞ்சு மணிக்கெலாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குளிச்சுட்டு வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு நிலவாசல் அலங்காரம் பண்ணுறது இதெல்லாம் வந்து செஞ்சுட்டே இருந்தேன். இன்றைக்கி காலையில் சுக்கிரவார பூஜை ஆறு டு ஏழு வந்து பூஜை பண்ணுறதுக்கு நைட்டே பிரசாதத்துக்கு ஏதாவது கடல ஏதாவது வந்து ஊற வச்சுட்டு படுப்பேன். நைட்டு தூங்கிட்டேன், மறந்தே போயிட்டேன். அதனால் எதுவுமே பிரசாதம் வைக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக நெல்லிக்காய் இருந்தது. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை கொஞ்சம் வெல்லம் போட்டு பிரசாதமாக வச்சு இன்றைக்கி சுக்கிரவார பூஜை வந்து சிறப்பாக வந்து பண்ணி முடிச்சுட்டேன். ஒரு சிலருக்கு சுக்கிரவார பூஜை காலையில எழுந்திரிச்சு பண்ண முடியல, இல்லைன்னா டைமுக்கு வந்து பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிற நவகிரகம் கோவிலில் சுக்கிர பகவானை நினச்சி நெய் விளக்கு ஏற்றி ஒம்பது வாரம் இல்லைனா ஏழு வாரம் நம்ம வந்து அவரை நினச்சி நம்ம நூற்றி எட்டு போற்றிகள் வந்து அவரோட காயத்ரி மந்திரம் சொல்லணும், சுக்கிர பகவான் அருளை முழுமையாக வந்து பெறலாம். நானுமே கோவிலுக்கு வந்து போவேன். இந்த ஒன்று டு ரெண்டில் அது தொடர்ந்து வந்து போக முடியல. ஒரு வாரம் வந்து போக முடியுற மாதிரி இருக்குது, இல்லைனா ஒரு வாரம் வந்து போக முடியல. தொடர்ந்து ஒரு ஏழு வாரமாச்சும் கண்டிப்பாக வந்து போகலான்னு வந்து நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எப்பயும் வந்து சாம்பார், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தான் செய்வேன். கருணக்கிழங்கு இருந்தது, ஆனால் கருணக்கிழங்கு வறுவல். இன்றைக்கி காலையில் சிம்பிளாக லஞ்சு இதான் வந்து செஞ்சுருந்தேன்.